இரவு போட்டிகள் நடத்தப்படும் வகையில் கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் மின்னொளி கம்பங்களும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. சர்வதேச தரத்திலான வீரர்களுக்கான ஓய்வறை, போட்டி அதிகாரிகளுக்கான அலுவலகங்கள், போட்டிகளை ஒளிபரப்புவதற்கான கட்டுப்பாட்டு அறை, விசேட விருந்தினர்களுக்கு போட்டியை பார்வையிடுவதற்கான அறை என்பனவும் மைதானத்துக்குள் வடிவமைக்கப்பட்டுள்ளன.
සම්පූර්ණ ව්‍යාපෘතිය සඳහා මිලියන මිලියන එක්දහස් හත්සිය පනහ one point seven one point eight billion මේ සඳහා වියදම් වෙනවා.
முழுமையான திட்டத்துக்கு ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட உள்ளது. இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் நிதியை கொண்டு இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது.
ශ්‍රී ලංකා ක්‍රිකට් ආයතනය අවම දරනවා.
போட்டிகளுக்கான கட்டணத்தை சர்வதேச கிரிக்கெட் பேரவை வழங்கும்.
I C C එක තරඟ සඳහා ගෙවීම් කරනවා.
ஏனைய வருமானங்களை ஒருங்கிணைத்து இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்க உள்ளது.
ඒවත් එකතු කරගෙන ශ්‍රී ලංකා ක්‍රිකට් අනිකුත් ආදායම් සමග එකතු කිරීම තමයි මේවා සංවර්ධනය කිරීම සිදු කරන්නේ.
ஜனவரி இருபதாம் தேதி அளவில் சகல வேலை திட்டங்களும் பூரணப்படுத்தப்படும்.
ජනවාරි විසි වෙනිදා සියලුම වැඩ කටයුතු අවසන් කරලා ඉතුරු ඒවත් අපි සංවර්ධන කටයුතු කරගෙන යනවා.
தொடர்ந்தும் அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்போம். அடுத்த ஐந்து வருடங்களில் அதிகமான பகலிரவு போட்டிகள் நடத்தப்படும் என்ற எதிர்பார்ப்பில் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுத்துள்ளோம்.
දිවා රාත්‍රී තරඟ වැඩි ප්‍රමාණයක් ලබන අවුරුදු පහට ඒක හිතලා තමයි අපි මේ වැඩි දියුණු කිරීම සිදු කරන්නේ.
எதிர்வரும் ஐந்து வருடங்களில் இலங்கையை உலக கிரிக்கெட்டின் கேந்திர மத்திய நிலையமாக மாற்றியமைக்க எதிர்பார்க்கின்றோம்.
අපි ඊළඟ අවුරුදු පහේදී ශ්‍රී ලංකාව ලෝකයේ ක්‍රිකට් හබ් එකක් විදියට වැඩි දියුණු කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
தேவையான அனைத்து சந்தர்ப்பங்களிலும் சர்வதேச போட்டிகளை நடத்தும் வகையிலான வசதிகளை ஏற்படுத்தியுள்ளோம்.
අවශ්‍ය ඕනම වෙලාවක ජාත්‍යන්තර තරඟයක් පවත්වන්න පුළුවන් මට්ටමේ පහසුකම් අපි ස්ථාපිත කරලා තියෙනවා.